Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதத்தில் வலுவான கிரக மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அதனால் இந்த மாதம் எச்சரிக்கையான மாதம். அதுவும் குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறுக்குள்ள பயங்கரமான சம்பவங்கள் நடக்க இருப்பதாக கிரகங்கள் மூலியமா சில தாள்கள் வெளியாயிருக்கு. வெளியான அந்த தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிற தாள்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வருவதற்கு காரணம் கிரகங்கள்ங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணுங்கிறது தான் ஜோதிடர்கள் சொல்ல வராங்க. ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் இப்போல்லாம் கிரகங்கள் எப்படியெல்லாம் மாறுதோ அதை பொறுத்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த வகையில் இந்த நவம்பர் இருபத்தாறுக்குள்ள கிரகங்களில் சிலது வக்ரமாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்குமே தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க இந்த வீடியோவில். அதே போல் பரிகாரமும் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை செய்கிறதுனால எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பலன்கள் வந்து வாங்க பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க மூலம்ல பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. சுய அனுபவத்தை படிப்பனையாக கொண்டு வாழ்வில் முன்னேறக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் வந்து எல்லாமே யோகமாக இருக்க போகுது. ராசிநாதன் குரு வக்ரம் அடையிறதால் வக்ரகுரு முன்பிருந்த ராசியின் பலன்களை வழங்கக்கூடியவர் என்ற நிலையில இனி இருந்த நெருக்கடி விலக போகுது. எதிர்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். திடீரென தடுமாற்றத்தை சந்தித்து சங்கடத்திற்கு ஆளாகக்கூடிய நிலை மாறும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். மனதிற்கினிய சம்பவங்கள் இனி நடக்கும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் எடுக்கக்கூடிய முயற்சி இனி வெற்றியாகும். நினைத்தது நடந்தேறும்.
உடலில் இருந்த சங்கடம் பிரச்சனைகள் விலகும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். புதிய வீடு வாகனம் என்ற கனவு நனவாகும். பணியாளர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். நோய் நொடி வம்பு வழக்கு என சங்கடப்பட்ட நிலை மாறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகள் விளைச்சல் மீது கவனமாக இருப்பது நல்லது. ஸோ தனுசுல மூலம்ல பிறந்த ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். நெருக்கடி வந்தாலும் அதை சிரித்து கொண்டே சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மையாக இருக்கும். லாபாதிபதி சுக்கிரன் இந்த டைம் நன்மை தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். நீண்ட நாள் கனவு நனவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உயரும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு நிகழும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வெளியூர் பயணங்கள் மூலம் மனநிறைவும் எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்கும். மற்றவர் பாராட்டக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய பலம் கூடும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு தேடி வரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஊழியர் ஒத்துழைப்பால் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு திருமணம் கூடி வரும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். இந்த நாட்கள் உங்களுக்கு நினைத்தது நிறைவேறக்கூடியதாக இருக்கும். அதை பயன்படுத்திக்குங்க. பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இன்றைய வாழ்வை படமாக கொண்டு எதிர்காலத்தை சுபிட்சமாக மாற்றக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் சூப்பராக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியான சூரியன் விரயஸ்தானத்தில் நாட்கள் இனி இருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் சந்திக்க நேரும். ஆதரவாக இருந்த பெரியவர்களும் இந்த நேரத்தில் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாமல் போவாங்க. விரையாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் ஆட்சியாக இருப்பதால் இடம் வீட்டை விற்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும் என்றாலும் சகாயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய ஆயுள்காரகன் சனியும் யோக போகக்காரகன் ராகுவும் உங்களை பாதுகாப்பார்.
தொழிலில் நிறுவனம் நடத்துபவர்களுக்கு எதிர்பார்த்தபடி பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி, உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். இளைய சகோதரர்கள் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஜீவனாதிபதி புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால் பண நிம்மதி இருக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். லாபாதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு நன்மையை வழங்குவார். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். என்ன நிலை எதிர் வந்தாலும் அதை சமாளிக்க சக்தி உண்டாகும். சிலர் உறவினர் இல்ல நிகழ்வுகளை முன்னின்று நடத்துவீங்க. இந்த யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு இதுதான் பலன். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இனி நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இனி உங்களோட லைஃப்பில் பணவரவு தடையில்லாமல் அதிகரிக்க இந்த கார்த்திகையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம் இருப்போம். யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற பட்சத்தில் இந்த கார்த்திகை மாதத்திற்குள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. கார்த்திகை மாதங்கிறது வழிபாட்டுக்குரிய மாதம், விரதம் இருப்பதற்குரிய மாதம், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகர், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லட்சுமி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சம் இருக்காது. லட்சுமி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை ஒன்றாக வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் திகழ்து. இந்த பரிகாரத்தை என்னைக்கு வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். ஆனால் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதனோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் தங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருக்கிறாங்க என்று சொல்லப்படுது. அவ்வாறு வைக்கும் பொழுது அவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறது என்று கூறப்படுது. ஸோ பணத்தை ஈர்த்து பசை போல நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் வெந்தயம். அதனால் மாலை ஆறு மணிக்கு வீட்டு பூஜரையில் தீபத்தை ஏற்றி வைத்து பரிகாரம் செய்யுங்க.
தீபம் ஏற்றுனதுக்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைக்கணும். இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். அடுத்ததாக குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு செய்யணும். பிறகு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு லட்சுமி குபேரரையும் வழிபாடு செய்யணும். இது வந்து செய்துட்டு இரவு எட்டு மணி வரை இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். எட்டு மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த மூன்று நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீங்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரர் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுவதோடு நம்மிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பண வீண் விரையாகாமல் தவிர்க்கப்படும். ஸோ மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்யக்கூடிய உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவும் அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரமாக செய்யணுங்கிறது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த வீடியோவை முழுசாக தனுசு ராசிக்காரங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.